வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, பரணி பில்டர்ஸால இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கிற ஒரு ப்ராஜெக்டான ரிவ்யூ தான். இது கம்ப்ளீட் ஆனோடனே ஒரு கம்ப்ளீட் வீடியோ போடுறாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த வீட்டுக்கான பிளானு, பட்ஜெட் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போங்க. ஸோ இது வந்து ஒரு தோட்டத்து வீடுங்க, நார்த் ஃபேஸிங்ல நம்ம கட்டி இருக்கிறதுங்க. ஸோ ஹால் வந்து ஒரு பதினாறுக்கு பதினாறுங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறதுங்க. ரெண்டு பெட்ரூம் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஸோ குபேர போல பெட்ரூம் வந்து ஒரு பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோங்க. ஸோ ஒரு பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம், அதாவது குபேர மூலை இருக்க பெட்ரூமுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம், ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமு, அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் வழியாக போய் நம்ம ஒரு அட்டாச் பாத்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறதுங்க. ஸோ இங்கே பூஜா தான் ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணியிருந்து அவங்களுக்கு அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுங்க. டிவி யூனிட் தனி, அதுக்கப்புறம் ஒரு பூஜா யூனிட் தனி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ பிளானை பார்த்துடலாங்க. ஸோ பிளான் இதுதானுங்க. ஸோ நார்த் ஃபேஸிங் போர்ட்டிகோ வந்து ஜலமொழியில் போர்ட்டிகோ கொஞ்சம் இதை இழுத்து விட்டுருக்கிறதுங்க. ஸோ ஒரு பதினேழுக்கு பதினொன்று அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறதுங்க. நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, இந்த நேர் மெயின் டோருக்கு நேர் ஒரு ஓப்பன் கொடுத்துருந்தோம். ஸோ பார்த்துக்கிற மாதிரி வாஸ்துக்காகங்க. ஸோ கிச்சன் வந்து ஒரு பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற மாதிரி ப்ரொவிஷனில் கொடுத்துருக்கிறதுங்க. ஸோ பெட்ரூம் குபேரமூல பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு கொடுத்துருது, அதுக்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுதான் பூஜை ரூம் மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் இது வந்து டிவி யூனிட் மாதிரி கொடுத்துருந்தது. ஸோ சில பிளான் பார்த்துருந்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பக்கம் நம்ம ஓப்பன் கொடுத்து கொஞ்சம் இந்த பெட்ரூம் வந்து வெளியே எக்ஸ்டெண்ட் ஆன மாதிரி கொடுத்துருப்போம். பட் இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா எனக்கு இந்த பெட்ரூமுக்கும் ஜலமூலையில தான் ஓப்பன் வேணும் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால இங்கே ஜலமூலையில நம்ம ஓப்பன் கொடுத்துருக்கிறதுங்க. இந்த பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பத்துங்கிற மாதிரி. ஸோ இதே இங்கே ஒரு அட்டாச்சாக போட்டுடலாம், இங்கே ஒரு அவுட்ரு மாதிரி கொடுத்துடலாம் அப்படின்றதும், பட் இதுக்கு அட்டாச் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால அவுட்ரு பாத்ரூம் வெளியே வந்து அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி இங்கே கொடுத்துருக்கிறதுங்க. ஸோ படியும் வெளியே ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு ஃப்ரெஞ்சு விண்டோ டைப் போட்டுருக்கிறதுங்க. இந்த ரெண்டு விண்டோவையும் சென்ட்ரலைஸ் பண்ணி இது ஒரு பெரிய விண்டோவோ நாலுக்கு நாலு அப்படிங்கிற மாதிரி கொடுத்து வச்சுங்க. ஸோ இங்கே விண்டோ வேண்டான்ட்டாங்க. ஸோ அதனால இங்கே வந்து நமக்கு வந்து கிச்சனை வந்து ஒரு மூணுக்கு மூணு ஒரு விண்டோ கொடுத்துட்டோம். ஸோ இந்த பெட்ரூமில் ரெண்டு விண்டோ அண்ட் then ventilator. இந்த பெட்ரூமில் வந்து இங்கே நமக்கு இந்த ஜலமூலைகளுக்கு நேர் வந்து ஒரு ஓப்பன் வந்து நம்ம கொடுத்தாச்சுங்க. ஸோ மெயின் டோர் வந்து அஞ்சு கேழு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோங்க. ஸோ இப்போ வந்து இப்போ ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஒர்க் முடிஞ்சுதுங்க, எயிட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சுது. ஸோ அதுக்கான வீடியோ நம்ம பார்த்துருவோங்க. ஸோ எலிவேஷன் மேலே ஸோ ஏழு அடியிலே நம்ம க்ளோஸ் பண்ணி மேலே வரைக்கும் நம்ம அந்த கைப்பிடி தூக்கிறது. கைப்பிடி பேரப்பட்டோட ஹைட் வந்து மூணு அடி அப்படிங்கிற மாதிரி வருதுங்க. ஸோ அஞ்சு கேழு நம்ம டீ குட்டு போட்டிருக்கிறதுங்க. எலிவேஷன் ஸ்டோன் எல்லாமே ஒட்டியாச்சு. ஸோ உள்ளே வந்து பார்த்தோம்னா டூ பை ஃபோர் டைல் வந்து நம்ம போட்டிருக்கிறதுங்க. ஸோ இதுதான் அந்த சொன்னதுங்க, பாக்ஸ் மாதிரி போட்டு இங்கே பூஜை ரூமுக்கான ப்ரொவிஷன் கொடுத்தாச்சுங்க. இது அந்த கிச்சனுக்கு நேர் அந்த ஓப்பன் மாதிரி கொடுத்தாச்சு. இந்த நடுவில் ஒரு ஹேங்கிங் லைட் தொங்க விட்டோம்னா இன்னும் பார்க்கறதுக்கு லுக்கு நல்லா இருக்குங்க.
ஸோ கிச்சனில் வால் டைலும் வந்து நமக்கு வந்து டூ பை ஃபோர் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்கிறது. ஸோ இங்கே நம்ம டிவி யூனிட் அப்படிங்கிற மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கிறதுங்க. இது குபேரமூல பெட்ரூமுங்க, பத்துக்கு பதினாறு. இதுக்கான ட்ரெஸ்ஸிங் ரூமு. இங்கே வாஷ் பேஷன் வந்துருங்க. ஸோ இதுக்கான அட்டாச் பாத்ரூம்க்கான டைல் ப்ரொவிஷனுங்க. ஒன்றுக்கு ஒன்றரை அப்படிங்கிற மாதிரி கொடுத்து ஓட்டியிருக்கிறதுங்க. இன்னும் இந்த வீட்டில் இது வந்து ஃப்ரெஞ்சு விண்டோ. இது வந்து ஒரு நாலுக்கு நாலு யூபிவிசி விண்டோ வந்துருங்க. இங்கே நமக்கு ஒரு வாயுமூலையில் ஒரு பெட்ரூமுங்க. இது ஒரு பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற மாதிரி ப்ரொவிஷனில் கொடுத்துருக்கிறது. ஸோ இந்த செல்ஃப் எல்லாமே கிரானைட்ல போட்டிருக்கிறதுங்க. ஸோ இதுக்கான கொட்டேஷன் பார்த்துடலாங்க. அந்த பிளானுக்கான கொட்டேஷனுங்க. ஸோ நார்த் ஃபேஸிங்கில் ஆஸ் யூஷுவல் நம்ம என்னென்ன ஸ்டாண்டர்டில் பண்ணுவோமோ அதே தான் இதுலேயும் மென்ஷன் பண்ணியிருக்கிறேனுங்க. ஸோ இது போட்டு நமக்கு வந்து ஒரு சிக்ஸ் செவன் மந்த் ஆச்சு. இப்போ நமக்கு எல்லா வேலையும் முடிஞ்சுது அங்கே. ஸோ ஆல்ரெடி பழைய கொட்டேஷனில் சொன்ன மாதிரி தான் நம்ம எல்லாமே போட்டு அது போக மேலே வந்து நம்ம சின்டெக்ஸ் டேங்க் ப்ரொவிஷனும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ டோட்டலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கொட்டேஷன் நம்ம இது கொடுத்துருந்ததுங்க. ஸோ அவங்களோட கான்ட்ரிபியூஷனில் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் நம்ம சொல்லியிருந்தது போக அவங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வீடு வச்சுருந்தாங்க. அந்த வீடு ஃபுல்லாமே பூசி கொடுக்கறது எல்லாமே பண்ணி கொடுக்கறதுன்னு போட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தோம். மெட்டீரியலுக்கு மட்டும்தான், லேபருக்கும் சேர்த்து அதில் போட்டிருந்ததுங்க. ஸோ மோட் ஆஃப் பேமெண்ட் இதில் நம்ம போட்டிருக்கிறதுங்க. ஸோ வீடு முழுசாக கம்ப்ளீட் ஆனவுடனே நான் அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி பட்ஜெட்டில் ஏதாவது வீடு கட்டணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணி தருவோம். ஸோ இப்போ மதுரையிலையும் நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோங்க ப்ராஜெக்ட்ஸு. ஸோ திருச்சிலையும் ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது சரௌண்டிங்கில் கோயம்புத்தூர், ஈரோடு இந்த சரௌண்டிங்கில் இருந்தீங்கனாலும் நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக அங்கேயே வந்து நம்ம பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.